Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. இந்துஸ்தான் யூனிலிவர் இப்போ எடுத்துக்கோ அனாலிசிஸ்க்கு சப்சிக்வெண்ட்டாக என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க அப்படின்னா ஆல்ரெடி ஹை வேல்யூவில் தான் இருக்கிறாங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்ட்டும் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. இது அந்த லெவலை தொட்டுட்டு இப்போ கரெக்ஷனில் இறங்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் டெப்ட் free company. P E and P B பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் தான் இருக்குது. அதனால மேக்ஸிமம் கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி எட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி மூணு பேர் பை சொல்லியிருக்காங்க, பதினோரு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, நாலு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து net profit one point six percent increase ஆயிருக்கு, ரெவென்யூ வந்து ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Quarterly net profit year on இயர்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா, அதாவது நானூற்றி எண்பது அந்த ரேஞ்சு, நானூற்றி எண்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கலாமே, ஐநூற்றி ஐநூ ஐநூற்றி இருபது ஐநூற்றி இருபது கோடி ரூபா வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு கியூ டு கியூவில். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினொன்று புள்ளி ஒன்று அப்படிங்கிற லெவலில் இருக்கு. ஸோ இப்போ இவன் இந்த ரேஞ்சிலேயே தான் இருக்கிறான் ரொம்ப காலமாக. எந்த காலத்துல இருந்துன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஏன் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பத்து புள்ளி ஒன்னுல இருந்து பதினொன்று புள்ளி நாலு தான் மேக்ஸிமம். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதனால இது வந்து மேலே போகணும்னா இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி மேலே எடுக்கணும் இபிஎஸ், கீழே வரணும்னா இந்த ரேஞ்சு கீழே வந்துச்சுன்னா சரசர சரசன்னு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டில் க்ளீனாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். எம்எஃப் வந்து point fifty seven percent increase பண்ணியிருக்காங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங்கை point eighty seven eighty percent வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்து ஓவர் வேல்யூஷனுங்கிறதுனால அந்த இதில் நம்ம பார்க்க வேண்டியதில் ரியாலிட்டிக்குள்ளே என்ன வருதுங்கிறத நேரடியாக நம்ம சார்ட்டில் பார்ப்போம். ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால் இவன் கீழே வந்து ரெண்டாயிரத்தி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் நார்மலாக நம்ம எப்போதும் சொல்கிறதான் இந்த large cap large cap cap stocks எல்லாமே வந்து பார்த்தோம்னா I T stock large cap stocks எல்லாமே அந்த மே மாதத்தை ஒட்டி இவன் மேலே ஏற ஆரம்பிச்சோம்னா செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஏறிட்டு அக்டோபர்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி நவம்பர் கரெக்ஷன் வச்சுட்டு ஜனவரியில் வந்து ஒரு சின்ன புஷ்அப் கொடுக்குறாங்க. சில ஸ்டாக்ஸ் வந்து மேலே ஏறும், பல ஸ்டாக்ஸ் வந்து மேலே ஏறாமல் ஒரு fifty point six one eight வரைக்கும் அந்த சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் வந்து அந்த புஷ்அப் கொடுத்துட்டு திருப்பி டவுன் ட்ரெண்டுக்கு ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ரொம்ப காலமாக வாட்ச் பண்ணும்போது எனக்கு இது மாதிரி கிடச்சிருக்கு. இது பல ஸ்டா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸுக்கும் கிடச்சிருக்கு, அதே மாதிரி ஐடி ஸ்டாக்ஸுக்கும் கிடச்சிருக்கு. சரி, இப்போ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவன் கரெக்டாக வந்து அந்த மார்ச் மூணு ஏப்ரல் முடிஞ்சு மே மாதத்துலேருந்து ஏற ஆரம்பிச்சுட்டு செப்டம்பர்ல அவன் என்ன பண்ணியிருக்கான், ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட பாட்டம் லைனான ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் தொட்டிருக்கான். அதை உடச்சு மேலே போனான்னா மூணாயிரத்தி இரநூத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறுங்கிறது அதோடைய அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனோடைய மேக்ஸிமம் ப்ரைஸ். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு போகாமல் இவன் ரெசிஸ்டன்ஸோட பாட்டம் ப்ரைஸான ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறோடைய ரிவர்ஸ் ஆகுறான். அப்படி ரிவர்ஸ் ஆகும்போது இந்த இமீடியட்டாக நம்ம டவுன் ட்ரெண்டு இல்லாட்டி ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு நமக்கு இது கன்க்ளூட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு ஏறினது எங்கே ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் ஏறினதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கரெக்ஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறுங்கிற லெவலில் அவன் சப்போர்ட் எடுக்கணும். இவன் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கான்னு வச்சுக்குவோம். சரி, இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறுங்கிறத உடைச்சான்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இது வந்து அடுத்த லெவலில் சப்போர்ட் எடுக்கணும். இந்த இடத்தோட சப்போர்ட் எடுத்து ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகி இதை உடைச்சான்னாக்க, அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு உடைச்சான்னாக்க மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இவன் வந்து இந்த இடத்துல ரிவர்ஸ் எடுக்காம எகைன் கீழே இறங்கினான்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழுல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி சப்போர்ட் எடுத்தா கூட நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு அண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தொன்று அப்படிங்கிற ரேஞ்ச் அவன் பிரேக் பண்ணுறானான்னு பார்க்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு இப்போ நம்ம இதை பார்த்து நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் இது வரைக்கும் வந்துட்டு அவன் என்ன பண்ணலாம், இப்போ இங்கேருந்து இவன் இங்கே சப்போர்ட் எடுத்து திருப்பி இப்படி வந்து பிரேக் பண்ணி போனான்னா இங்கே வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இவன் வந்து கீழே வந்து இந்த சப்போர்ட் இந்த சப்போர்ட்டான ரெண்டு இருபத்தி ஆறு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு உடச்சிட்டான்னு வச்சுக்குவோம். இதை உடச்சிட்டான்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல வந்தாருனாலும் ஒரு சின்ன இப்படி ஒரு புல் பே புஷ் பண்ணிட்டு தான் கீழே இப்படி இறங்குதுன்னு வச்சுக்குவோம். இப்படி இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுதுன்னா இந்த இடம் வரைக்கும் திருப்பி மேலே ஏறு, அப்படி ஏறிட்டு பொசுக்குன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பிரேக் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்று பிரேக் பண்ணுச்சுன்னா நம்ம என்ட்ரி பற்றி கன்சிடர் தான் பண்ணலாமே தவிர்த்து என்ட்ரி உடனே எடுக்க முடியும்னு சொல்லலை. கன்சிடர் பண்ணலாம். நம்ம ஒரு ஒரு ட்ரைக்கு நம்ம ஆப்ஷன் ஒரு ஒரு ட்ரைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரைக்கான ஒரு முடிவை நம்ம எடுக்கலாம் அந்த இடத்துல. சரி, இப்போ இதோட இது திரும்பிச்சு அப்படின்னு சொன்னாக்க இதோட சப்போர்ட் லைனான பாட்டம் லைனான ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றில் சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே மேலே ஏறாமல் திருப்பி கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு வரைக்குமான ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது டவுன் ட்ரெண்டாக ஃபாலோ ஆச்சுனால் இந்த இடத்துல இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இவன் இப்படியே மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு இங்கே இங்கேருந்தே ஒன்று சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்துட்டு இவன் மேலே ஏறினா அப்படின்னு சொன்னோம்னாக்க மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு அதை உடச்சி அப்படியே மேலே ஏறலாம். இல்லாட்டி ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு இப்படி மேலே போனான்னாக்க மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு அதை உடச்சி போனான் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.